Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். சப்பாத்திக்கு சைடிஷாக எத்தனையோ வகையில் வெரைட்டிஸ் நம்ம செஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இது ரெடி பண்ணுறதுக்கான நேரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். எல்லாம் வெட்டி நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு வேகமாக செய்யக்கூடிய இந்த கிரேவியை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen சப்பாத்திக்கு சைடிஷ்ட்டு சூப்பராக ஒரு சைடிஷ்ட் பார்க்க போகிறோம். வெங்காயம் வந்து நம்ம 2 வெங்காயம் எடுத்திருக்கோம். நல்லா இந்த பெரிய சைஸில் கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி நல்லா உதிரி உதிரியாக வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து 2 குடமிளகா எடுத்திருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் இருக்கும். 200 கிராம் குடமிளகாய் நல்லா இந்த மாதிரி நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா பெரிய சைஸில் எடுத்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு உள்ளே சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு. இது வந்து கடலைப்பருப்பு, நம்ம நிலக்கடலை பருப்பு, வறுத்த பருப்பு தான். வறுத்த பருப்பு நல்லா தொலியை நீக்கிட்டு ஒரு 50 கிராம் எடுத்து நல்லா தொலியை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸ் மூடில் வச்சு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக வர்ற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துட்டு இது உள்ளே சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூனு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. இதோட சேர்த்து கடலெண்ணெய் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் டாக்கில் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். இது போல் வெங்காயம், நம்ம அந்த குடமிளகா போட்டுக்கக்கூடிய அந்த மசாலு, கடலைப்பருப்பு தூள், கடலை மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது அப்படியே இருக்கட்டும், ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. கடாயை சூடாகிட்டு இருக்கு. 2 டேபிள் ஸ்பூனு இந்த கடாயில் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னும் நமக்கு நல்லா சூடாகி வரட்டும். ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம் அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரே ஒரு டீஸ்பூனு, அதாவது 3 பூண்டு, பெரிய ஒரு பூண்டு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதேமாதிரி ஒரு டீஸ்பூன் மட்டும் இஞ்சி துண்டுகளை நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மிதமான சூட்டில் லேசாக நம்ம இதை வதக்கி கொடுத்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா இதில் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனே நம்ம இங்கே ஏற்கனவே கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த குடமிளகா, வெங்காயம், மசாலாலாம் கலந்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுலேயே நல்லா வதக்கி கொடுத்துடலாம். நம்ம குடமிளகா வெங்காயமெல்லாம் வந்து நம்ம ரொம்பையும் முழுமையாக மையால் வந்து வரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து அந்த சப்பாத்திக்கு அப்படியே தொட்டு சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஒரு முக்கால் வாசி பதத்துக்கு வெந்து வந்தாலே நமக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்து கிண்டி கொடுத்து ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்துக்கு பிறகு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இதோட சேர்த்து ஒரு சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து நல்லா பழுத்த தக்காளியை அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய கீத்துகளாக வெட்டி வச்சுட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம உள்ளே சேர்த்து ஒரு 6 நிமிஷம் ஆச்சு. 6 நிமிஷம் நமக்கு நல்லா பாதிக்கு மேலே நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த இருக்கிற அந்த எண்ணெயிலே நல்லா அந்த மாதிரி வதக்கி எடுத்துடணும். இப்போ இந்த சமயத்தில் இந்த பவுலில் வந்து தயிர் வந்து இன்றைக்கி நம்ம 250 ml எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். கெட்டி தயிர் தான் இது. நான் பாக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சுட்டு நல்லா தயிர் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. லேஸ் அந்த மாதிரி கடைஞ்சி கூட விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தயிர் நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ கடைஞ்சி வச்ச தயிர் அப்படியே எடுத்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியத்தில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்த தயிரை அப்படியே இதில் ஊற்றிடலாம். மிதமான சூட்டில் ஊற்றுங்க, ரொம்ப ஹெவியான சூட்டில் ஊற்ற வேண்டாம். அதோடு சேர்த்து அதே பவுலில் லேசாக ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தண்ணி சேர்த்துட்டு அதை அப்படியே அந்த தயிரை கரைச்சிட்டு அப்படியே உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்து இப்போ நம்ம தயிர் இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ அப்பப்போ கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த குடமிளகா வெங்காயம் எல்லாம் வெந்து அதோட சூப்பரான ஒரு கிரேவி. அந்த தக்காளியெல்லாம் வந்து நமக்கு வெந்திருக்கும். வெந்து அப்படியே நல்லா குழஞ்சி அப்படியே இருக்கும். பார்க்கும்போது நமக்கு அப்படியே இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிடணும். இப்போ கடைசியாக மல்லித்தழை கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்து நல்லா பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்டு குடமிளகா கிரேவி, அதுவும் தயிரில் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் கண்டிப்பாக. சப்பாத்தி இன்றைக்கி நல்லா சாப்பிட்டா அப்படி 2 விரல்கிட்ட பிக்கிற மாதிரி ரெடியாக இருக்குது. அப்படியே அந்த குடமிளகாயோடு சேர்த்து அந்த கிரேவி அப்படி எடுத்து சப்பாத்திக்கு எத்தனையோ சைடிஸ்ட் இருக்குது, ஆனாலும் இந்த சைடிஸ்ட்டு ரொம்ப செம்மையாக இருக்குது. அந்த தயிரை வச்சு சூப்பரான ஒரு சைடிஷ் செய்யலாம்னா இந்த மாதிரி செய்யலாம். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான சப்பாத்திக்கு சைடிஷ் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.